ஸ்ரீ குருபியோ நமக. அக்ரேஹாரே, அதாவது அக்ரஹாரம் என்னும் சொல்லில் அடங்கிய உட்பொருளை பற்றி இங்கு சற்று சிந்தித்து பார்க்கலாம். அக்ரே என்பது ஒரு சமஸ்கிருத சொல். இதற்கு ஆதியில், அப்பால் மற்றும் மேலும் என்று பொருள்கள் உள்ளன. அதுபோன்று ஹாரே என்பதும் ஒரு சமஸ்கிருத சொல். இதற்கு மாலை என்று ஒரு பொருள் உள்ளது. ஹாரம் அல்லது மாலை என்று ஒரு பொருள் உள்ளது. எனவே அக்ரே ஹாரே என்பது நுனியும் முடிவும் இல்லாத ஒரு ஹாரம் போன்ற மாலை என்று பொருள் கொள்ளலாம். பிருகதாரண்யகா உபநிஷத் 3வது அத்தியாயத்தில் ஒரு சம்பாஷணையாக ரிஷி யாக்ஞவல்கியருக்கும் கார்கி அம்மையாருக்கும் நடந்த உரையாடல் ஒன்று இங்கு விளக்கப்பட்டுள்ளது. எது வானத்திற்கும் பூமிக்கும் அதற்கு அப்பாலும் குறுக்கிலும் நெடுக்கிலும் வியாபித்துள்ளது என்னும் கார்கி அம்மையாரின் கேள்விக்கு ஆகாயம் கார்கி என்பது ரிஷி யாக்ஞவல்கியரின் பதில். மீண்டும் ஆகாயம் எதில் கோர்க்கப்பட்டுள்ளது என்னும் கார்கி அம்மையாரின் கேள்விக்கு கார்கி அதை அழிவற்ற அட்சரம் என்று பகர்வார்கள். இதில்தான் ஆகாயம் குறுக்கிலும் நெடுக்கிலும் கோர்க்கப்பட்டுள்ளது. இந்த அட்சரத்தின் கட்டளையாலேயே சூரியனும் சந்திரனும் தம் தம் ஸ்தானங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர் என்பது ரிஷி யாக்ஞவல்கியரின் பதில். எனவே அழிவற்ற அட்சரம் என்பது அக்ரே என்னும் நுனியும் முடிவும் இல்லாததாய் இருக்கிறது என்றும் பொருளாகிறது. அழிவற்ற அட்சரம் என்பது அக்ரே என்னும் நுனியும் முடிவும் இல்லாததாய், அதாவது ஆதியும் அந்தமும் இல்லாததாய் இருக்கிறது என்றும் பொருளாகிறது. அதுபோன்று பகவத்கீதை அத்தியாயம் 10 ஸ்லோகம் 33 எழுத்துக்களுக்குள் நான் அகரம் என்று ஸ்ரீ கிருஷ்ணனும் சொல்லியுள்ளார். திருக்குறளை எழுதிய வள்ளுவர் பெருமான் தன்னுடைய முதல் குறளாக சொல்லியது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்பது. இது வள்ளுவர் பெருமானின் முதல் திருக்குறள். அகரம் என்னும் சப்தம் எல்லா எழுத்துக்களுக்கும் முன்பே, ஆதி பகவனுக்கும் முன்பே, உலகம் தோன்றுவதற்கு முன்பே இருந்து கொண்டிருக்கிறது என்பது இதன் மெய்ப்பொருள் என்பதை இதன் மெய்ப்பொருளாக கொள்ளலாம்.
அதுபோன்று Bible இல் யோவான் முதல் அதிகாரத்தில் ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடம் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆக எல்லா சான்றோர்களுமே எல்லா வேதங்களுமே அகரம் என்னும் சப்தத்தை உள்ளடக்கிய வார்த்தையையே அழிவற்ற அட்சரம் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து ஊர்ஜிதமாகிறது. மேலும் ரிஷி யாக்ஞவல்கியர் இந்த அட்சரத்தை ஒருவன் அறியாமல் 100 வருஷங்கள் யாகங்களும் ஹோமங்களும் புண்ணிய காரியங்களும் செய்தாலும், இந்த அட்சரத்தை அறியாமல் ஒருவன் 100 வருஷங்கள் யாகங்களும் ஹோமங்களும் புண்ணிய காரியங்களும் செய்தாலும் அதனால் ஒரு பலனும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். ஒரு பலனும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். வள்ளுவரின் மற்றொரு குறள், அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இதுவும் வள்ளுவர் பெருமானின் மற்றொரு திருக்குறள். அதாவது நுனியும் முடிவும் இல்லாத இந்த அகரம் என்னும் சப்தத்தை உள்ளடக்கிய, நுனியும் முடிவும் இல்லாத இந்த அகரம் என்னும் சப்தத்தை உள்ளடக்கிய அட்சரத்தை முறையாக அறிந்து உணர்ந்து அறத்தின் அடிப்படையில் வாழும் இத்தகைய சான்றோர்களையே வள்ளுவர் பெருமான் அறவாழி அந்தணன் என்று இக்குறளில் குறிப்பிட்டுள்ளார். தம்முடைய குறளில் இப்படி அவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய அறவாழி அந்தணர்கள் ஒரு ஹாரம் போன்று, ஒரு மாலை போன்று வசித்து வந்த இடமே அக்ரேஹாரே, அதாவது அக்ரஹாரம் என்று பெயர் கொண்டதாய் விளங்கிற்று என்பதாக ஒரு பொருள் கொள்ளலாம். ஒவ்வொரு அக்ரஹாரத்திலும் கீழ்ப்பக்கம் சிவன் கோவிலும் மேல் பக்கம் விஷ்ணு கோவிலும் இருக்கும். அடுத்ததாக திருமூலர் தம் திருமந்திரத்தில் இவ்வாறு சொல்லியுள்ளார். காயத்திரியே கருது கருது சாவித்திரி, காயத்திரியே கருது சாவித்திரி, ஆயுதற் குவப்பர் மந்திரமாங்கு, ஆயுதற் குவப்பர் மந்திரமாங்கு, உன்னி நேயுத்தேரறி, உன்னி நேயுத்தேரறி, நினைவுற்று நேயத்தாய் மாயத்துள் தோயாத மறையோர்கள் தாமே என்று அதாவது காயம் என்பதற்கு உடம்பு என்று பொருள் கொள்ளலாம். பஞ்சபூதங்களின் திரிபே காயம் என்னும் உடலாக மாறியுள்ளது. காயம் மீண்டும் திரிந்தால் அவை பஞ்சபூதங்களின் தன்மையாகவே இருக்கும். காயத்ரி தேவி என்று அழைக்கப்படும் சாவித்திரி ஓர் உருவமற்ற பெண் தன்மை கொண்ட கடவுளின் ஆற்றல் மிக்க சக்தி. உருவமற்ற பெண் தன்மை கொண்ட கடவுளின் ஆற்றல் மிக்க சக்தி. அச்சக்தியை தியானிக்க இரண்டு மந்திரங்கள் சாவித்ரியோ உபனிஷத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அவை பலா மற்றும் அதிபலா. பலா என்பதற்கு சக்தியும் அதிபலா என்பதற்கு அதீத சக்தியும் என்று பொருள். இத்தகைய உருவமற்ற சக்திமயமான மந்திரத்தை காயம் திரிந்து, அதாவது உடம்பை பஞ்சபூதங்களின் திரிபுவாக உணர்ந்து, உணர்ந்த நிலையில்தான் ஜபிக்க இயலும். அவ்வாறு ஆராய்ந்து அதன் பொருளை உணர்ந்து நாள்தோறும் இடைவிடாது அந்த மந்திரத்தை முறைப்படி தியானித்து வந்தால், ஜபித்து வந்தால் சிவனருளால் அன்பே சிவமாய் அமர்ந்து மறைகள் சொல்லியபடி வாழ்ந்து வருவார்கள். இத்தகையோரே மறையோன் என சொல்லப்படும் அந்தணர்கள் என்னும் சொல்லுக்கு தகுதியுடையவர்கள் ஆவார்கள். மறையோன் என்று சொல்லப்படும் அந்தணர் என்னும் சொல்லுக்கும் தகுதி உடையவர்கள் ஆவார்கள். மாறு கொண்ட கூவிலே மடிந்ததே சிவாயமே என்பது சிவவாக்கிய சித்தரின் வாக்கு. அதாவது திருமூலர் சொல்லியபடி காயம் என்னும் இவ்வுடம்பு திரிந்து பஞ்சபூதங்களின் திரிபுவாகி அந்நிலையில் சாவித்திரி மந்திரத்தை உணர்ந்து இடைவிடாது ஜபிக்கும் போதுதான் சிவத்தின் அழிக்கும் தன்மையான ஹூ என்னும் சப்தம் மாறி காக்கும் தன்மை கொண்ட ஹூ என்னும் சப்தமாகி, அதாவது சம்ஹார மூர்த்தியாகிய சிவன் காக்கும் விஷ்ணுவாக மாறி இவ் அக்ரஹாரத்தவர்களை காப்பதாக ஓர் ஐதீகம். இது அகரம் என்னும் சப்தத்தை உள்ளடக்கிய அட்சரத்தை முறையாக அறிந்து கொண்டவர்கள் யாவருக்கும் எவராயினும் அது பொருந்தும். அதன் காரணம் இவ்வகரத்தை பற்றி அறிய முயல்பவர்களுக்காக அதன் காரணம் இவ்வகரத்தை பற்றி அறிய முற்படுபவர்களுக்காக அக்ரஹாரம் என்பது ஒரு தேடல் திடலாக இருந்து கொண்டிருந்தது.